ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக மாமியார்னாலே மருமகளை வந்து வாட்டி வதைக்கிறாங்க அப்படிங்கிற பேர் இருக்குது. என்ன மருமகளை அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னு பாடாப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்குது. ஆனால் இந்த மாமியார் ஒரு வித்தியாசமான ஒரு மாமியார்னு சொல்லலாம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூஜா அப்படிங்கிற மருமக பேர் பூஜா. பூனந்த அவங்க வந்து மாமியார் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து சந்தோஷமாக வந்து இருந்தாங்க. அப்போ வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மருமகள் வந்தால் என்னுடைய மகள் மாதிரின்னு சொல்லி அன்பாக பார்த்துட்டு இருந்தாங்க. சரி, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. குழந்தை வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா டெலிவரிக்கு வந்துச்சு. டெலிவரிக்கு ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து மருமகளுக்கு வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் நடந்தது சொல்லலாம். அதாவது மருமகளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா கிட்னி ரெண்டு கிட்னியுமே வந்து ஃபெயிலியர் ஆச்சு. ஐயோ இப்படி வந்து டெலிவரிக்கு அப்புறம் என் மகளுக்கு இப்படி ஆயிடுச்சு சொல்லி மாமியார் துடியாக துடிச்சாங்க. எல்லாருக்கிட்டையும் கேட்டாங்க. ஆனால் யாருமே வந்து கிட்னி தர வந்து முன் வரலை. யாருமே வந்து கிட்னி தரல. யாருமே கிட்னி தர மாட்டாங்களே, இப்போ என்ன செய்ய சொல்லி கதறி எழுந்தாங்க. என் மருமக வந்து எனக்கு மருமக கிடையாது, எனக்கு வந்து மகள் மாதிரி, என் மருமகளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டு பார்த்தாங்க. யாருமே கிட்னி தரல அப்படின்னு என்னோட கிட்னி வந்து என்னுடைய மகளுக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கிட்னி வந்து கொடுத்தாங்க. ஆனால் வந்து வந்து எல்லா பொருத்தமுமே வந்து சரியாக இருந்தது. சரி சொல்லிட்டு தன்னுடைய கிட்னியை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ எல்லா மாமியாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாடாப்படுத்துவாங்க. இப்போ எங்களுக்கு வந்து தெரிஞ்ச இடத்துல கூட வந்து பார்த்திங்கன்னா கணவருக்கு வந்து முன்னால் வந்து பார்த்திங்கன்னா கணவருக்கு வந்து இப்போ கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட தான் வந்து கொடுக்கணும்னு சொல்லி மனைவி வந்து அதுக்கப்புறம் கிட்னி வந்து கொடுத்தாங்க. இப்படி வந்து எல்லாருமே வந்து மனைவிட்ட வந்து கேட்பாங்க. ஆனால் இந்த சமயத்தில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சரி சொல்லிட்டு கிட்னியை வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மாமியார் கொடுத்த வந்து நெகிழ்ச்சியாக எல்லாருமே வந்து பரபரப்பாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மாமியார் கிட்னி பொறுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து மருமகள் வந்து ஆரோக்கியமாக இருக்காங்க. எனக்கு வந்து மறுவாழ்க்கை கொடுத்தது எங்கள் அத்தை தான். என் மாமியார் மட்டும் இல்லை அப்படின்னா எனக்கு வந்து வாழ்க்கை ஒருத்தருக்கு வந்து கஷ்டம் வரும்போது தான் துன்பம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி என்னுடைய மாமியாரோடைய நல்ல குணம் எனக்கு இப்போ தான் தெரியுது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கா அத்தை அப்படின்னு சொல்லி கதறி கண்ணீர் விட்டுருக்காங்க. இப்போ அந்த குழந்தையோட வந்து எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. இப்படிப்பட்ட மாமியார் வந்து யாருக்கு கிடைக்கும்னு சொல்லுங்கள். இப்படிப்பட்ட மாமியார்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிதுன்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவாக மாமியார் அப்படின்னாலே வந்து பிடுங்கிறதுக்கு தான் வந்து நினைப்பாங்க. பிறந்த வீட்டிலேருந்து என்னெல்லாம் பிடுங்கணுமோ அவ்வளோ பிடுங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த சமயத்தில் கூட வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணு வந்து வாழ்கிறதுலேயும் வந்து சொல்லி காட்டிகிட்டே இருப்பேன். கிளவியானா கூட ஏதாவது ஒன்று கேட்டால் கூட உங்கள் வீட்டிலேருந்து வாங்கிட்டு வர வேண்டியதானே, உங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வர வேண்டியதானே அப்படிலாம் வந்து சொல்லி பாடாப்படுத்துவாங்க. மாமியார் மட்டும் கிடையாது, எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் வந்து வித்தியாசமான ஒரு மாமியார். தான் மருமகிட்டேருந்து எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்க வந்து மருமகளாக வந்து நினைக்கவே இல்லை, தன்னுடைய மகளாக நினச்சதுனால தான் வந்து பாசமாக வந்து நடத்துகிறாங்க. இந்த நிகழ்ச்சி சங்கம் வந்து அங்கே எல்லார்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்படிப்பட்ட மருமகள் கிடைக்க இங்கே மாமி இப்போ வந்து மாமியார் மருமக ரெண்டு பேருமே சந்தோஷமாக வந்து இருக்காங்க.
இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஃபேமஸாக நிறைய பேர் வந்து இருக்காங்க.
இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து வீடியோக்களை வந்து பாருங்கள்.
இப்போ பிரியங்காலாம் வந்து நன்றி, வணக்கம்.
இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து டிடி அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா வரவே இல்லை. அவங்க ஏன் வரவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ப அதிர்ச்சின்னு சொல்லலாம். குக் வித் கோமாளி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அவங்க வந்து வராங்க, ஃபைனலுக்கு வந்து வந்து கலந்து கொள்ள போகிறாங்க. அதனால் ரொம்ப நாள் ஆச்சு டிடியை பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொன்னவருக்கு இவங்க வந்து இப்போ வராங்க. இப்போ வந்து வரதுனால எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. விஜய் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து அதுக்கப்புறம் கால் வலியில் பிரச்சனை வந்ததுனால அதுலேருந்து அதுக்கப்புறம் வரதே கிடையாது அவங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் நிறைய ப்ரொமோஷனில் சினிமா நிகழ்ச்சியிலலாம் அவங்களெல்லாம் வந்து பார்க்க முடியுது. அவங்க வந்து விஜய் டிவியில் வந்து கலந்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த வருத்தத்தில் இருந்தாங்க. இப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து செமிஃபைனல் அவங்க வந்து இப்போ கலந்துக்க போகிறாங்க. இதனால் நம்ம எல்லாருமே வந்து சந்தோஷமாக வந்து இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண. இது மாதிரி தகவலுக்கு நிறைய வீடியோக்கள் வந்து நான் தொடர்ந்து வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.